இவ பேர் குந்தானிங்க, ஐயர் பங்களா. பேரே பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் பயந்தாங்கோலி, ஆனால் ரொம்ப பாசமானவன். இவளுக்கு நேற்று கருத்தடை பண்ணி முடிச்சாச்சு. அது போக செவன்டீன் ஒன் வேக்சினேஷனும் ரேபிஸ் வேக்சினேஷனும் போட்டாச்சு. இப்போ யார் தூக்கி கொடுத்தாங்களோ அவங்க வீட்டுக்கு வீட்டில் தான் இருக்கா. அது போக அவர் வீட்டுக்குள்ளேயே இவளை வச்சு பார்த்துப்பார். ஸோ அது ஒரு நல்ல விஷயம், ஒரு வீடு கிடச்சிருச்சு. ஏன்னா வீட்டில் ஆல்ரெடி ரெண்டு ஆண் நாய் வளர்க்குறாரு போல் தெரியுது. ஸோ ஒரு பெண் நாய்ங்கும்போது இப்படி கருத்தடை பண்ணாலும் நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அது வாட்டுக்கு நிம்மதியாக லைஃப் லாங் நல்லா இருப்பாள். அந்த சந்தோஷமே பெரிய சந்தோஷம். அது போக நம்ம பத்து தான் பண்ணுறோங்க. நான் தான் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் சார்பாக வந்து பத்து பண்ணுறோம். அது வந்து தூக்குறவங்களுக்கு ஃப்ரீன்னு வச்சுக்கிட்டாலும் எனக்கு ஃப்ரீ கிடையாதுங்க. நான் பேமெண்ட் கொடுத்து தான் பண்ணுறேன். ஸோ அதனால் பட்ஜெட் ரொம்பலாம் அதிகமாக ஒதுக்க முடியாது. அந்த பத்துமே இப்போ இருபது பிள்ளைங்கிட்ட எனக்கு லிஸ்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ பார்ப்போங்க, ஓரளவுக்கு தான் என்னாலையும் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு மேலே பண்ணுறது கஷ்டமாயிரும். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோம், அவ்வளோதாங்க.